இந்த மண் சாதாரண மண் இல்ல. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் வரலாறு, கலாச்சாரம், அறிவியல், கலை இவற்றை உலகம் அறிந்ததற்கு காரணமான பேரரசுகளின் தடம் பதித்த நிலம் tamilnadu. சங்க காலத்திலிருந்து தொடங்கி சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் கட்டிய நாகரிக வளர்ச்சி உலக வரைபடத்திலேயே தமிழரின் பெயரை பொறித்தது. கடல் கடந்த வர்த்தகம், கலைக்கோயில்கள், மொழியின் பழமை இந்த நாட்டின் பெருமை. ஆனால் tamilnadu என்பது வரலாறு மட்டுமில்ல. இன்றும் இந்த மண் தொழில்நுட்பத்தில் முன்னணியில், கல்வியில் முன்னுதாரணம், கலை இலக்கியத்தில் இந்தியாவை வழிநடத்தும் ஒரு சக்தி. இந்த மண்ணோட மக்கள் புயலடிச்சாலும் எழும் மனசு, இணைன கம்மல் பகிர்ப்பதன் கை கை பாசை, கடலோர மீனவ குடிகளின் போராட்டங்களிலிருந்து மேட்டு நிலத்தின் விவசாயிகளின் ஒவ்வொரு வியர்வை புனலிற்குள் மறைந்திருக்கும் கதைகள் வரை tamilnadu உண்மையால் நின்ற ஒரு வாழ்க்கை ஆவணமே. இது ஒரு மாநிலத்தின் கதை அல்ல, வரலாறை தாண்டி உயிரோடு இருக்கும் ஒரு நாகரிகத்தின் கதை. இதுதான் tamilnadu.